ஆம் நேயர்களே, அமெரிக்காவுக்கு மிகவுமே நெருங்கி அவர்களோடு தொடர்புகளை பேணக்கூடிய மிக முக்கிய மூன்று மத்திய தரை நாடுகள் அவற்றுக்கான சில வரையறுக்கப்பட்ட தடைகளை விதித்திருக்கின்றன. அதன் அடிப்படையில் அமெரிக்கா மீது துபாய், கத்தார், குவைட் மற்றும் சவுதி அரேபியா, ஓமான் ஆகிய நாடுகள் சில வரையறுக்கப்பட்ட தடைகளை விதித்திருக்கின்றன. அதில் துபாயினுடைய தடை மிகவுமே இறுக்கமானதாக வரையறுக்கப்பட்ட ஒரு தடை உத்தரவாக அது பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக சர்வதேச வேர்ல்ட் ஸ்ட்ரீட் ஜேர்னல் நாளிதழ் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே பிரஸ் டிவி தொலைக்காட்சியினை மேற்கோள் காட்டி இந்த செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. பிரஸ் டிவியை மேற்கோள் காட்டி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த செய்திகளின் அடிப்படையில் அமெரிக்கா மத்திய தரை பிராந்தியத்தில் பல்வேறு இராணுவ தளங்களை கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே குறிப்பாக துபாயில் இருந்து அதனுடைய இயங்கக்கூடிய மிக முக்கியமான படைத்தளங்களுள் ஒன்றான துபாயினுடைய நிர்வாக பிரிவுக்குள் வரக்கூடிய நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் படைத்தளமான மிகவுமே பேசப்படுகின்ற அல் தஃப்ரா என்று சொல்லக்கூடிய படைத்தளத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி முதல் சில வரையறுக்கப்பட்ட கட்டுப்பாடுகளை அமெரிக்கா எதிர்கொண்டிருந்தது. தற்போது அது மீண்டும் இறுக்கமாக்கப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையில் துபாய் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது, தங்களுடைய முன்கூட்டியே தங்களுக்கு அறிவிக்காமல் எந்த ஒரு தாக்குதலுக்காகவும் தமது நிர்வாக பிரிவுக்குள் வரக்கூடிய படைத்தளத்தை அவர்கள் பயன்படுத்தக்கூடாது என்ற கடுமையான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. ஈரான் மீது எந்த நேரத்திலேனும் தாக்குதல் நடாத்துவதற்கு அமெரிக்கா முற்பட்டால் தங்களுக்கு முன்கூட்டி அறிவிக்காமல் அவர்கள் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாது என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே கத்தாரில் இருக்கக்கூடிய தங்களுடைய படைத்தளத்திற்கு தங்களுடைய பாதுகாப்பு வாகனங்களை அவர்கள் அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக விமானங்களை மேலதிக விமானங்களாக அவர்கள் கத்தாரில் இருக்கக்கூடிய ஒரு படைத்தளத்திற்கு அவர்கள் அனுப்பி வைத்திருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையிலே குறிப்பாக துபாயினுடைய அரசாங்கம் விதித்திருக்கக்கூடிய இந்த தடை உத்தரவுகளின் மூலமாக முன்கூட்டியே தங்களுக்கு அறிவிக்காமல் தங்களுடைய படைத்தள தங்களுடைய நிர்வாக பிரிவிலிருந்து ஈரான் மீது தாக்குதல் நடாத்துவதற்கு அமெரிக்கா முற்படுமாக இருந்தால் படைத்தளத்தை விலக்கிக் கொள்ள வேண்டிய நிர்பந்த நிலைக்குள் தள்ளப்படுவார்கள் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே மிடில் ஈஸ்ட் ஐ என்று சொல்லக்கூடிய பதிப்பகத்தினுடைய ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய பதிப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது அமெரிக்காவுக்கு மிக ஆதரவு போக்கை கடைபிடிக்கக்கூடிய நாடுகள் தமது பாதுகாப்பை மையப்படுத்தி இதனை மேற்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக துபாய் தெரிவித்திருக்கிறது, தமது சொந்த நாட்டினுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டுதான் தாம் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறோம் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஈரான் முதல் தடவையாக நேரடி தாக்குதலை கடந்த ஏப்ரல் பதிமூன்றாம் திகதி இரவு வேளையிலே ஈரான் மீது மேற்கொ இஸ்ரேல் மீது மேற்கொண்டிருந்தது. இந்த நிலையிலே அல் உதைத் என்று சொல்லக்கூடிய கத்தாரில் இருந்து இயங்கக்கூடிய அவர்களுடைய தளம் மீது அவர்கள் அதிகளவு மேலதிக விமானங்களையும் தரையிறக்கி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையிலே இவர்கள் இது தொடர்பிலே தமக்கு முன்கூட்டி அறிவிக்காமல் எந்த நடவடிக்கையிலும் ஈடுபடக்கூடாது என்று அனைத்து அரசாங்கங்களும் அறிவித்திருக்கின்றன. இது தொடர்பிலே வெள்ளை மாளிகை தீவிர அவதானம் செலுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு இஸ்ரேல் சற்றே அதிர்ச்சியிலே இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே மத்திய பிராந்தியத்திலே ஏற்படக்கூடிய யுத்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு அதில் தமது நாடுகள் மீது தாக்குதல்கள் இடம்பெற்றுவிடக்கூடாது என்பதற்காகவே தமது பாதுகாப்பை கருதியே இவைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.